அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போதுங்கிறத தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு கதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை மேஷராசி என்பர்களுக்கு உங்கள் ஜென்மராசியிலேயே சுக்கரன் சஞ்சாரம் செய்கிறார் உங்க தனஸ்தானாதிபதியும் ஸ்தானாதிபதியுமான சுக்கரன் உங்க ஜென்மராசியிலேயே சஞ்சாரம் செய்யறது விசேஷம் குடும்பம் சார்ந்த வகையில அனுகூலங்கள் கொடுக்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யற யோகத்தை கொடுக்கும் குடும்ப வளர்ச்சி மிக சிறப்பா இருக்கும் தன வருமானம் பெருகும் நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி வரும் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பெஸ்டான டைம் கரெக்டா இந்த பீரியட் யூஸ் பண்ணிக்கோங்க நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறவங்களை இந்த பீரியட் நீங்க சந்திப்பீங்க திருமணம் ஆனவர்களுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும் செய்யறாங்க இதுவும் விசேஷமான அமைப்பு புதாதித்ய யோகம் சூரியன் தனஸ்தானத்துல ஸ்தானத்துல இருக்கார் உங்க வாக்கு கொஞ்சம் சூடா இருக்கும் கொஞ்சம் கோபமா பேசுவீங்க கோபமான பேச்சுக்கள் இந்த காலகட்டத்துல சில நேரங்கள்ல உங்க வாயிலிருந்து வெளிப்படும் அதே நேரத்தில் சனியுடைய பார்வையும் இந்த தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தின் மீது பதியுது அப்ப குடும்பத்துல சின்ன சின்ன மிஸ் அண்டர் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு ஆறாம் ஆறாமதிபதியுமான புதன் இங்க குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் சின்ன சின்னதாக ஏற்படலாம் அதனால குடும்ப உறுப்பினர்கள் கூட ரொம்ப விட்டு கொடுத்து நடந்துக்கணும் இன்னொன்னு தந்தை காரகனான சூரியன் இங்கே குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால சனியுடைய பார்வையும் அங்கே பதியும் காரணத்தினால தந்தையோட ரொம்பவே அனுசரித்து நடந்துக்கணும் இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே பேசும்போது பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும் குடும்பத்துக்காக நீங்கள் சற்று அதிகமாக உழைக்கிற மாதிரி சூழல் இருக்கும் அலைச்சல்கள் குடும்ப ரீதியாக சற்று அதிகமாகவே இருக்கும் நீங்கள் இறங்கி அதிகமாக குடும்பத்துக்காக வேலை பார்க்கற மாதிரி இருக்கும் பேச்சு சார்ந்த விஷயங்கள்லையும் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் சற்று நிதானம் கவனம் அவசியம் இந்த காலகட்டத்தில் தேவைப்படும் குடும்பம் சார்ந்த முடிவெடுக்கும் போது கூடுதல் நிதானம் அவசியம் தேவைப்படும் அடுத்து தைரிய வீரிய ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் உபஜயஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில் குரு பகவான் உங்க விரயாதிபதியும் பாக்கியாதிபதியுமான குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால மனசுல தைரியம் கொஞ்சம் குறையும் பய உணர்வு சற்று அதிகரிக்கலாம் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு எதிர்காலத்தை பத்தின பயம் வாழ்க்கைய பத்தின பயம் சற்று அதிகரிக்கலாம் ஆனா இது நிரந்தரமான பயமா நிச்சயமா இருக்காது தற்காலிகமான பயமா தான் இருக்கும் எதை பத்தியும் கவலைப்படாம தைரியமா இருங்க விரையாதிபதி முயற்சி ஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் அமைப்பு திடீர் விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தா கிடைக்கும் வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க ஒரு புதிய முயற்சிகள் செய்யும் போது பய உணர்வு சற்று அதிகரிக்கும் அந்த பயத்தை தவிர்த்து புதிய முயற்சிகளை தைரியமா எடுக்க ஆரம்பிங்க வெற்றி நிச்சயம் கிடைக்கும் ஆனா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த வகையில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த பீரியட்ல தவிர்த்துக்கறது நல்லது எந்த விஷயம் பண்றதா இருந்தாலும் உங்க சுய முயற்சி இருக்கணும் உங்களை நம்பி கான்ஃபிடென்ட்டாக நீங்க ஒரு விஷயத்தை தைரியமாக துணிஞ்சு செய்யலாம் ஆனால் மூன்றாம் நபரை நம்பி ஒரு விஷயத்துல இறங்க போகறீங்க ஒரு புதிய விஷயம் முழுக்க முழுக்க அடுத்தவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக செய்ய போகறீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் முடிஞ்ச வரைக்கும் மூன்றாம் நபர்களை நம்பி ஒரு விஷயம் செய்கிறத தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது இளைய சகோதர ஸ்தானத்துக்கு விரையாதிபதி வந்தமர்ந்த காரணத்தினால இளைய சகோதர உறவுகளுக்காக ஏதாவது ஒரு வகையில சுப விரயங்கள் செய்யற மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்தில் அடுத்து உங்க ராசி அதிபதியான செவ்வாய் மாத துவக்கத்தில் அதாவது ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் சுகதாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தான ஐந்தாம் பாவக நாட்டில் இணைந்து சஞ்சாரம் செய்ய போறார் மாத துவக்கத்தில் உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை அவசியம் தேவைப்படும் சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறதும் தாயுடைய உறவு பேச்சுவார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறதும் நல்லது ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாவது குளறுபடிகள் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால என்ன செவ்வாய் கேது இணைவு பூர்வீக சம்பந்தமான வில்லங்கத்தை ஏற்படுத்தலாம் பூர்வீக சொத்து பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள் விஷயங்கள்ல நிதானத்தை இந்த காலகட்டத்தில் கடைபிடிக்க வேண்டியது அவசியம் காதல் ஸ்தானமான இந்த ஐந்தாம் பாவகத்துல செவ்வாய் கேது காதலில் சில குழப்ப நிலையை ஏற்படுத்தும் காதலர்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும் காதலர்கள் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது காதல் உறவுல இருக்கவங்க சற்று கவனமா இருந்துக்கோங்க குழந்தை ஸ்தானம் இந்த பஞ்சம ஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு குழந்தை பாக்கியத்துல சற்று கால தாமதத்தை உண்டாக்கும் இருந்தாலும் நிச்சயம் குழந்தை பாக்கியம் இருக்கும் இப்போ குழந்தை குழந்தை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையேங்கிற மன கவலை சற்று அதிகரிக்கலாம் அதே மாதிரி ஆல்ரெடி பிரெக்னா இருக்கவங்க கொஞ்சம் லாங் டிராவல் எல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது மன அமைதி இந்த காலகட்டத்தில் சற்று குறையும் ஏதோ ஒரு டிப்ரெஷனுக்கு திடீர்னு போயிடுவாங்க நல்லா இருப்பாங்க திடீர்னு டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க அதிகப்படியான சிந்தனைகளை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிட்டு உங்க மனசை ரிலாக்ஸா வச்சுக்கிறதுக்கு ஏத்த மாதிரி யோகா மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணுங்க கூடவே நல்லா சாப்பிடுங்க நல்லா தூங்குங்க ரெஸ்ட் எடுங்க ஒரு சிலருக்கு உங்க குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையிலையோ அல்லது அவங்க படிப்பு சார்ந்த வகையிலயோ அல்லது அவங்க நடத்தை சார்ந்த வகையிலையோ மனக்கவலைகள் அதிகரிக்கலாம் குழந்தைகளை அவங்க நடவடிக்கைகளை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மீது சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் சிலருக்கு குழந்தைகளுக்கு நல்ல காரியம் பண்ண முடியல குழந்தைகளுக்கு எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குது அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட மாட்டேங்குது குழந்தைகள் படிப்பு சரியா இல்ல அவங்களுடைய நடத்தை சரியா இல்ல இப்படி ஏதோ ஒரு வகையில குழந்தைகள் சம்பந்தமா அதிக சிந்தனைகளை கொடுத்து ஒரு பய உணர்வையும் மனக்கவலைகளையும் பெற்றோர்களுக்கு அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே உண்டு ராகு லாபஸ்தானத்துல இருக்கார் அதே மாதிரி விரயஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான சனி பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யறார் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் மிக சிறப்பாகவே இருக்கு பொருளாதாரம் ஏதாவது ஒரு வழியில உங்க கையில பணம் வந்து சேரும் லாபஸ்தானத்து ராகு அதை சிறப்பா செய்வார் இன்னொன்னு லாபஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வையும் கிடைக்குது அதனால கண்டிப்பா பொருளாதாரம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் வருமானம் நிச்சயமா இருக்கும் நீண்ட காலமாக வேலை இல்லாமல் இருக்க மேஷராசி அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் புதிய வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும் ஒரு சிலருக்கு இப்போ பார்த்துட்டு இருக்க வேலை பிடிக்காம கூட இருக்கலாம் ஆனால் அந்த வேலையை செஞ்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இப்போ நீங்கள் இருப்பீங்க நீங்கள் செய்கிற வேலை கொஞ்சம் ப்ரெஷர்ஃபுல்லாக போகிற மாதிரி இருக்கலாம் அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கலாம் ஆனாலும் வேற வழியில் நான் இந்த வேலையை தான் பார்த்தே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இந்த காலகட்டத்தில் ஒரு சில மேஷராசி அன்பர்கள் இருப்பீங்க ஆனா உங்க உத்தியோகத்துக்கோ உங்க தொழிலுக்கோ உங்க வருமானத்துக்கோ எந்தவித பங்கமும் இந்த இந்த ஏற்படாது பொருளாதார இருந்த நெருக்கடிகள் காலகட்டத்தில் குறையும் விரைய செலவுகள் சற்று குறையும் உங்க கைக்கு பணம் வந்து சேரும் நீங்க கடந்த காலகட்டங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு யோசிச்சு அதை அப்படியே பெண்டிங்ல வச்சிருந்திருப்பீங்க இல்லையா அதையெல்லாம் இப்ப எடுத்து செஞ்சு வெற்றிக்கான காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த வகையில சிந்தனைகள் அதிகரிக்கும் அதாவது புதிய கடன் வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க ஒரு சிலர் புதிய கடன் வாங்கி பிசினஸ் பண்ணலாம் ஒரு சிலருக்கு ஒரு கடன் அடைச்சு பழைய கடன் அடைச்சி புதிய கடன் வாங்குற அமைப்பு இதையெல்லாம் ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்தில் கடன் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும் எதிலும் அகல கால் வைக்காம இருக்கிறது நல்லது மாணவர்களுக்கு உங்க மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆக நிறைய வாய்ப்புகள் உண்டு தேவையில்லாத விஷயங்கள்ல உங்க கவனத்தை செலுத்தாம கவனத்தை சிதற விடாம முழுக்க முழுக்க படிப்புல போக்கஸ்டா இருக்கிறது நல்லது அதே மாதிரி கெட்ட நண்பர்களின் சகவாசங்கள் அதிகமா போன் பாக்குறது அதிகமா அதிகமாக டிவி பார்க்கறது அதிகமாக கேம் விளையாடுறது இதையெல்லாம் தவிர்த்துக்கிட்டு படிப்பில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது முடிஞ்ச வரைக்கும் மெடிடேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க உங்க உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க அடுத்து மாணவர்கள் நம்ம என்ன கோர்ஸ் எடுக்கிறது என்ன படிக்கிறது எந்த காலேஜில் செய்யறது இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பம் இருந்திருக்கும் இல்லையா அது எல்லாமே ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு அதாவது செவ்வாய் பயிற்சிக்கு பிறகு ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியும் உங்க குழப்ப நிலைகள் டோட்டலாக மாறும் இந்த மாதத்தில் பெரிய அளவில் உடல் உபாதைகள் எதுவும் இருக்காது ஆனாலும் கண் சம்பந்தமான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும் மற்றபடி பெரிய அளவில் எதுவும் உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது இருந்தாலும் ஏழரை சனி நடக்கிறதுனால சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஹெல்த்தியான உணவுப் பொருட்கள் சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க நல்லா தூங்குங்க டைமிங்க்கு சாப்பிடணும் டைமிங்க்கு தூங்கணும் வெளியில உணவு வாங்கி சாப்பிடுறத ஹோட்டல்ல உணவு வாங்கி சாப்பிடுறத தவிர்த்து வீட்டிலேயே ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை சமைச்சு சாப்பிடுங்க அதிக சிந்தனைகளை தவிர்த்துக்கிட்டு மனசை ரிலாக்ஸா வச்சுக்க பாருங்க இஷ்ட தெய்வ வழிபாடு நிறைய ஃபாலோ பண்ணுங்க ஏற்கனவே ஏழர சனி நடக்கிறதுனால நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க ஏழர சனியுடைய தாக்கம் உங்களுக்கு பெருவாரியா குறையும் வீடியோல சொல்லி இருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது இருபது சதவீதம் தான் உங்க வாழ்க்கையில ஒர்க் பண்ணும் மீது எண்பது சதவீதம் உங்க தான் வாழ்க்கை எல்லாமே நடக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்